புதுக்கோட்டை மாவட்டம் கறம்பக்குடி சீனி கடை முகத்தில் நூறு சதவீத வாக்களிப்பதன் அவசியம் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி தேர்தல் நடத்தும் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலர் திரு கருணாகரன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கறம்பக்குடி வருவாய் வட்டாட்சியர் விஸ்வநாதன் அவர்கள், துணை வட்டாட்சியர் ராமசாமி அவர்கள், வருவாய் ஆய்வாளர் ஸ்டெல்லா, கிராம நிர்வாக அலுவலர் சுரேஷ் மற்றும் கிராம உதவியாளர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து பொது தேர்தல் வாக்குப்பதிவு நாளான வருகிற ஏப்ரல் ஆறாம் தேதி அன்று மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் மற்றும் வாக்காளர் அளித்த வாக்கை உறுதி செய்யும் கருவி மூலம் முதன்முறை வாக்களிக்க உள்ள இளம் கல்லூரி மாணவர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு வாக்களிப்பது குறித்து செயல் விளக்கம் தேர்தல் நடத்தும் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலர் திரு கருணாகரன் செயல் விளக்கம் அளித்தார். செயல் விளக்கத்தில் ஓட்டு போடுவதின் அவசியத்தை விளக்கி கூறினார். கறம்பக்குடி தாலுகா சீனிக்கடை முகத்தில் நூறு சதவீதம் வாக்குப்பதிவினை உறுதிப்படுத்தும் விதமாக விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விளம்பர பதாகைகள் லண்டன் எலக்ட்ரிகல்ஸ் மற்றும் மங்களம் சில்க்ஸ் கடை உரிமையாளர்கள் தேர்தல் நடத்தும் அலுவலர் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. மேற்படி விளம்பர பதாகைகள் பொதுமக்கள் கூடும் இடமான சீனிக்கடை முக்கம் மற்றும் வட்டாட்சி அலுவலகத்தின் முன்பு வைக்கப்பட்டு மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்பட்டு நூறு சதவீத வாக்கினை பதிவு செய்யும் விதமாக விளம்பர பதாகைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன.
இப்போ நீங்கள் அமுக்குறதா இங்கே வந்திருக்கு, மாறி வரலையே.